பாலஸ்தீன இஸ்ரேல் போர், இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல நாடுகள் வந்து ஐநா சபையில் வந்து வாக்கெடுத்ததை பார்த்தோம். இந்தியா கூட வந்து அங்கே வந்து ஒரு சுமூகமான தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து அதை சொல்லி இஸ்ரேலுக்கு ஆதரவாக தெரிவித்ததையும் பார்த்தோம். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அமைப்பான ஜமா மஸ்ஜித், அதனுடைய இமாம் என்ன சொல்கிறாருன்னா, இஸ்லாமிய நாடுகள் வந்து பாலஸ்தீனிய இஸ்ரேல் போரை வந்து சரியாக வந்து கையாளலை, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வந்து பல இஸ்லாமிய நாடுகளை வந்து அதை கையாளவில்லை, ரொம்ப ஏமாற்றமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கருத்தையும் வைத்து அவர் மேலே என்ன சொல்றாரு, இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் போருக்கு பாரத பிரதமர் அவர் வந்து ஈடுபட்டு இதுக்கு வந்து தீர்வு காண வேண்டும். ஏற்கனவே வந்து இத்தனாயிரம் பாலஸ்தீனத்தில் வந்து கொன்று குவிக்கப்பட்டுள்ளார்கள், இதெல்லாம் வந்து மனதில் வைத்துக்கொண்டு பிரதமர் அவர்கள் இதில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இந்த செய்தி நீ எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நம்மளுடைய மக்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியணும். பாலஸ்தீன் என்ற ஒரு நாடு எப்போது இருந்ததே இல்லை. It's not an entity எப்பயுமே. ஆனால் இஸ்ரேல் என்ற நாடு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்திருக்கிறது. பைபிளில் இஸ்ரேல், இஸ்ரவேல் என்றெல்லாம் இருக்கும், அதை பற்றி குறிப்பிருக்கிறது. இஸ்ரேலை சேர்ந்த அந்த யூதர்கள் அந்த இஸ்ரேல் நாட்டிலிருந்து துரத்தப்பட்டு உலகம் முழுக்க கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் சிதறுண்டு கிடக்கிறார்கள். இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு தங்களுடைய அந்த அவர்கள் வாழ்ந்த பகுதிக்கு எல்லா இடத்துலையும் அந்த இடத்தை கேட்டு மீண்டு வந்து அந்த இஸ்ரேல் நாட்டை அமைக்கிறார்கள். இதுதான் அந்த இஸ்ரேலுடைய வரலாறு. அப்போ அவங்களுடைய இடத்துக்கு மீண்டும் வந்து அந்த இஸ்ரேல் நாட்டை அமைக்க 2000 ஆண்டுகளுக்கு பிறகு யோசனை பண்ணி பாருங்க. அந்த 2000 ஆண்டுகளாக சிதறுண்டு போன போது கூட அந்த ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அந்தந்த நாடுகள்ல அந்தந்த மொழி பேசலை, இஸ்ரேலி மொழியை மறக்காமல் பேசினார்கள். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செகண்ட் ஜெனரேஷன் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆன அவனுடைய பையனுக்கு தமிழ் பேச தெரியாது. அப்பா அம்மா பையன் 3 பேர் இங்கிலீஷில் பேசிக்குவாங்க. அந்த பையன் இங்கே வந்து அவங்ககிட்ட பேச மாட்டான், தமிழ் தெரியாது. ஆனால் இது எத்தனை ஒரு 30 வருஷத்துல ஏற்பட்ட மாற்றம். ஆனால் 2000 ஆண்டுகளாக அந்த யூதர்கள் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் தங்களுடைய மொழியை மறக்கவில்லை, தங்களுடைய கலாச்சாரத்தை வரலாறை மறக்கவில்லை. ஒவ்வொருத்தனும் கடைசியாக போகும்போது போயிட்டுறேன்னு சொல்ல மாட்டான், மீண்டும் இஸ்ரேலில் சந்திப்போம். ஒவ்வொரு முறை சந்திக்கும் போதும் எப்படியா நாங்கள் இஸ்ரேலை நம்ம மீண்டும் அந்த இடத்த நம்ம மீட்கணும் என்று நினைத்து, அதே போல அந்த இடத்தை 1940 உலகப்போர் முடிந்த பிறகு 48க்கு அப்புறம் நினைக்கிறோம், நமக்கு விடுதலை வந்து அதே காலகட்டத்தில் தான் அந்த இஸ்ரேல் நாடு உருவாகிறது. அப்போ இஸ்ரேல் அவங்களுடைய நாடு உருவாகும் போது அந்த இடத்துல வந்து ஆக்கிரமித்து இருந்த அந்த முஸ்லீம் அவன் வரத்துக்குள்ள அங்கே வேற ஒருத்தர் இருந்திருப்பான் இல்லையா? இப்போ இந்த இடம் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. அவங்க முஸ்லீம் தானே. அந்த சவுதி அரேபியாவோ சிரியாவோ ஜோர்டானோ எகிப்தோ சுற்றியுள்ள எந்த முஸ்லீம் நாடுகளும் இந்த முஸ்லீமை தன்னுடைய நாட்டுக்கு சேர்த்து கொள்ள தயாராக இல்லை.
அப்ப இஸ்ரேல ஒரு ஓரமா அவன் இருக்கான். காசா என்கிற பகுதியிலும் அந்த மேற்கு வெஸ்ட் பேங்க் அந்த ரெண்டு பகுதியிலும் அவன் இருக்காங்க. அது சுயாட்சி பெற்ற பகுதியாக ஒரு ஒப்பந்தம் போட்டு அவன் இருப்பான். அவன் தன்னாட்சியாக இருப்பாங்க. ஆனால் முழுக்க முழுக்க நம்பி இருக்க இஸ்ரேலை நம்பி தான். அங்கே இருக்கணும்னா லேபராக வந்து இஸ்ரேலுக்கு தினசரி வந்துட்டு போவாங்க. தினசரி வந்து அங்கே வேலை முடிச்சு திருப்பி அந்த காசா பகுதிக்கு போயிடுவாங்க, இல்லை வெஸ்ட் பேங்கே போயிடுவாங்க. அவனுக்கு உணவு, குடிநீர், மெடிசின் எல்லாம் இஸ்ரேலுன்னு தான் வரும். கரண்ட் இஸ்ரேலுக்கு தான் வரும். அப்போ இதெல்லாம் இத்தனையும் பண்ணக்கூடிய இஸ்ரேலில் உனக்கு வாழ்வாதாரமாக அவன் தான் கொடுக்குறான். எல்லாம் வச்சுட்டு சும்மா இருக்கலாம் இல்லையா? முதல்ல போய் அடித்தது யாரு? இவங்க தான் அடித்தாங்க. அடிச்சுட்டு அவனுடைய ஃபங்க்ஷன் இருக்கும்போது உள்ளே பூந்து அடித்து அந்த ஒரு பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக இத்தனையும் பண்ணாங்க இல்லையா? இப்போ வந்து இஸ்ரேல் திருப்பி அடிக்கிறானே என்று பேசக்கூடியவர்கள் எல்லாருமே இதுவரைக்கும் யாராவது அந்த முதல்ல அந்த மாதிரி பண்ணது தப்புன்னு யாராவது பேசினாங்களா? நம்ம ஊரில் இதே நடந்தது. கோத்ரால அவன் பாவம் ராமர் கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரான். அவனுக்கு இங்க உள்ள அங்குள்ள முஸ்லீம்க்கு என்ன வயல் அறுப்பு தகராறு என்ன தகராறு, அவன் பாட்டு போயிட்டு வரான். அந்த ட்ரெயினை ரெண்டு பக்கமும் அடைச்சி உள்ள அங்க இருக்கிற அந்த 50-60 பேர் துடிக்க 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 பெட்ரோலை வீசி அத்தனை பேர் சாகடிச்சாங்க. அந்த மாதிரி கோத்ரால பண்ணதனுடைய விளைவாகத்தான் பெரிய கலவரம் வந்தது. அதை பார்க்கும்போது நமக்கே மனசு பதறது இல்லையா? அந்த கலவரத்தை வந்து தப்பு தப்பு என்று சொன்ன அத்தனை வாய்களும் அந்த ஒரு வாய் கூட கோத்ரா இந்த மாதிரி இந்த ரயிலை எரித்தது தவறு என்று ஒருத்தர் கூட பேசல. அதே இங்க நடந்துட்டு இருக்கு. இப்ப பாருங்க, இங்க இந்த காசால இந்த மாதிரி போர் வந்த உடனேயே செங்கடல் வழியாக அந்த ரெட் சி, அந்த சூயஸ் கால வழியாக தான் அந்த மெயின் மேஜர் கப்பல் போகக்கூடிய வழி. அந்த வழியெல்லாம் இவங்களா போய் அது மூலம் தான் வந்து இஸ்ரேலுக்கு மெயினாக எல்லாமே உணவு எல்லாம் அப்படிதான் போகும். மெயின் இம்போர்ட்ஸ் எல்லாம் அது மூலம் தான் போகும். இப்போ என்ன பண்றாங்க, இந்த ஹமாஸ்லாம் போயிட்டு அந்த செங்கடல் ஏரியா முழுக்க பிளாக் பண்ணிட்டாங்க. பார் இஸ்ரேல், நீ உனக்கு சாப்பாடு போகுமா, நான் பார்க்கறேன். ஆனால் சவுதி அரேபியா அவனுடைய போர்ட் மூலமா கொடுத்தது, அவனுடைய போர்ட் மூலமா கொடுத்தது, சாய் மாரமா இஸ்ரேலுக்கு அனுப்பிச்சது. அப்ப அதை யாரும் குறை சொல்லலை. ஒரு வாரம் வந்து கிட்டத்தட்ட இஸ்ரேலை வந்து பட்னியால் சாகக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமான போது இந்த மாதிரி நீ பண்ணது மனிதாபிமானம் இல்லையேன்னு சொல்லி யாராவது பேசினாங்களா? ஹமாஸ் நீ பண்ண தப்பு யாராவது சொன்னாங்களா? ஆனா Israel found a solution for the problem, அதுல மீண்டு வந்துட்டாங்க. ஆகவே இதை ஒரு மத ரீதியாக பார்க்கக்கூடிய இங்குள்ள பயங்கரவாதிகளுக்கு இது ஒரு தீனி போல இருக்கிறது. இப்ப பாருங்க, இங்க ஒருத்தர் ஒரு வீடியோ பார்த்தேன், சம்சுதீன் குவாசி அப்படின்னு ஒருத்தர், அவர் ஏதோ ஒரு அமைப்பு ஒன்று வச்சிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஹஜ் யாத்திரையெல்லாம் போகிறதோட முக்கியமானது உங்களுக்கு என்னன்னா, இப்போ நீங்க வந்து அந்த காசா பகுதிக்கு நான் யாத்திரை கூட்டிட்டு போறேன், உங்களுடைய வாழ்நாள் லட்சியமாக நீங்க இந்த காசாவுக்கு போயிட்டு வரணும். இப்படி அவர் பேசுறார். பேசி பல பேர் ஆர்கனைஸ் பண்ணி கூட்டு போறாராம். எதுக்காக அங்க கூட்டி போயிட்டு சும்மா இருப்பாரா? அங்க போய் இஸ்ரேலுக்கு எதிராக பிரச்சாரம் போகும்போது வழி முழுக்க இஸ்ரேலுக்கு எதிராக பிரச்சாரம் என்ற பேர் போர்வையில இஸ்லாத்துக்கு ஒரு மதவெறியை ஊட்டக்கூடிய பிரச்சாரம். ஆகவே இந்த காசா போரை பயன்படுத்தி மீண்டும் ஒரு இஸ்லாமிய பயங்கரவாத எண்ணத்தை நம்முடைய நாட்டிலே பரப்ப முடியுமா என்று பல குழுக்கள் வேலையை ஆரம்பித்திருக்கின்றன. அதில் ஒன்று தான் நீங்கள் சொன்னது. ஆக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது எந்த அளவுக்கு கொண்டு போகணும்னா, இப்போ பாருங்க, கிலாஃபத் இயக்கம் காந்தி அவர்கள் முன்னெடுத்தார். எங்கேயோ துருக்கியில் இருக்கக்கூடிய அந்த அரசனுக்கு வந்து ஆதரவாக கிலாஃபத் இயக்கத்தை ஆரம்பித்தார். அது வந்து தோல்வியில் முடிந்தது. அந்த கிலாஃபத் இயக்கத்தை துருக்கியிலேயே வந்து கிலாஃபத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. கலீஃபாவை தள்ளிவிட்டு வேற ஒருத்தர் மன்னராக வந்துட்டார். அப்போ இங்கே இருக்கிற கேரளாவில் இருக்கக்கூடிய மலப்புறத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் என்ன பண்ணாங்க? அந்த இயக்கம் தோல்வியடைந்து என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அங்கே உள்ள எல்லா கிந்துக்களையும் அடித்து நொறுக்கி தீ வைத்து, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் மலப்புரம் மாப்பிளா கலவரத்தை பற்றி, பல ஹிந்து பெண்களை நிர்வாணப்படுத்தி வன்கொடுமை செய்து ஆயிரக்கணக்கான பேர் நிர்கதியாக ஊரை விட்டு ஓடி, அந்த மலப்புறத்தை விட்டு எல்லாம் ஓடியே போயிட்டாங்க. நிவாரண முகாம்களில் பல மாதங்கள் தங்கியிருக்கார்கள். அந்த அளவுக்கு கொடூரமான சூழ்நிலை எதனால் ஏற்பட்டது? அந்த ஒரு தேவையில்லாமல் ஒரு கிலாஃபத் வெளிநாட்டு ஒரு மூமெண்ட்டை இங்கே ஆரம்பிச்சதுக்காக, சப்போர்ட் பண்ணதுக்காக. ஆகவே இவர்கள் அதனுடைய நோக்கம் அதுதான். இப்போ இந்த காசா நடக்கக்கூடிய போராட்டத்தை மையமாக வைத்து இங்கு மீண்டும் வந்து ஒரு மத வெறியாட்டத்தை, மத உணர்வுகளை தூண்டுவதற்காக நீங்கள் முயற்சி செய்கிறாங்க. நீங்கள் ஏற்கனவே இதுக்கு முன்னால் செய்தியில் சொன்னீங்க, கேரளாவில் இதே போல் அந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் அமைச்சர் இந்த மாதிரி கிறிஸ்துவர்கள்லாம் போய் அங்கே போய் போகிறாங்களே அப்படி ஒரு மத ஒரு பதட்டத்தில் பேசுனதா நீங்கள் சொன்னீங்க. இப்போ இவங்களுக்கு அதான் நோக்கம். ஏதாவது ஒரு செய்தியை மையப்படுத்தி இப்போ நாடு முழுக்க இப்போ இந்த தலாக் வந்து முத்தலாக் தடை செய்திருக்கிறார். பெண்கள் பல பேர் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக வந்திருக்கிறார்கள், மறைமுகமாக வந்திருக்கிறார்கள், பல பேர் வெளிப்படையாக வர ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்போ சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் ஒரு மத மோதலை, பதட்டத்தை ஏற்படுத்த முடியாதா என்று காத்து கிடந்தவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருப்பது போல நமக்கு தெரிகிறது. ஆகவே காசாவை மையப்படுத்தி இங்கு மீண்டும் முஸ்லிம்களுடைய மத உணர்வுகளை தூண்டுவதற்கான முயற்சிகள் தமிழகத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் சொன்ன அந்த சம்சுதீன் குவாசி தமிழகத்தை சேர்ந்த தமிழில் தான் பேசிட்டு இருக்கார். பல வீடியோக்கள் வந்திருக்கின்றன. ஆகவே விழிப்போடு இருக்க வேண்டும். எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் மத மோதல்களை உருவாக்க நாம் அனுமதிக்க கூடாது என்பதைத்தான் இந்த செய்தி மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும்.